உலகெங்கும் உள்ள புண்ணியத்தலங்கள் எல்லாவற்றையும் வாழ்நாள் முழுவதும் தரிசித்து வணங்கினால் பெறக்கூடிய திருவருளை பழனி திருத்தலத்தில் ஒரே ஒரு நாள் முருகனை பூசிப்பதன் மூலம் பெற்றுவிட முடியும். இதனை கந்தனின் பூசை ஓர் நாள் கடிநிகர் இதனில் என்ற பழனி தலப்புராண பாடல் குறிப்பிடுகிறது. முத்தர்களும் முந்தி வந்து முழுமுதற் கடவுளாம் முருகனை பழனியம்பதியில் தரிசித்து வணங்குகின்றனர். மெய்க்கண்ட தெய்வம் இத்தெய்வம் அல்லால் வேறில்லை என்பது மெய்யான வார்த்தையே ஆகும். அருணகிரிநாதர் மிக அதிகமான திருப்புகழால் போற்றிய திருத்தலம் பழனிதான். தொண்ணூத்தி ஆறு திருப்புகழால் பழனி திருத்தலத்தையும், அதற்கு அடுத்த எண்ணிக்கையில் எண்பத்தி மூன்று திருப்புகழால் திருச்செந்தூரையும், அதற்கு அடுத்த எண்ணிக்கையில் எழுபத்தி எட்டு திருப்புகழால் திருவண்ணாமலையையும் அருணகிரிநாதர் போற்றியுள்ளார். பிறக்க முக்தி தரும் திருத்தலம் திருவாரூர், நினைக்க முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை, தரிசிக்க முக்தி தரும் திருத்தலம் காசி. இத்திருத்தலங்கள் மூன்றினை முத்தி திருத்தலங்கள் என்று குறிப்பிடுவர். ஆனால் பழனியை காசியில் மீறிய பழனாபுரி, பதினாள் உலகோர் ஏத்தும் பழனாபுரி, அதிசயம் அநேகமற்ற பழனி என்று அருணகிரிநாதர் தன் திருப்புகழ் பாக்களில் போற்றியிருப்பதால் முக்தித்தலங்கள் மூன்றினை விடவும் முதன்மை பெற்ற திருத்தலம் பழனியே என்பது புலனாகும். பழனி திருத்தலம் மூர்த்தி, தீர்த்தம், தலம் என்னும் மூன்றாலும் முதன்மை மிக்க திருத்தலமாகும். அன்னலம் பதிகள் தம்முள் ஆவினன் குடியே ஆகும் என்ற பாடலால் பதிகளில் சிறந்தது திரு ஆவினன் குடியாகிய பழனி என்பதும், நதிகளில் சிறந்தது சண்முக நதியாவதும், தெய்வங்களில் சிறந்தவர் முருகர் என்பதும் தெளிந்து கொள்கிறோம். திரு ஆவினன் குடி, இதில் திரு என்பது திருமகளை குறிக்கும், ஆ என்பது காமதேனுவை குறிக்கும், இனன் என்பது சூரியனை குறிக்கும், கு என்பது பூமியை குறிக்கும், டி என்பது அக்னியை குறிக்கும். இவர்கள் அனைவரும் பழனிக்கு வந்து பழனி முருகனை வழிபட்டே தமக்குரிய ஆற்றலை பெறுகின்றனர் என்பதால் தான் பழனி திருத்தலத்திற்கு திரு ஆவினன் குடி என்பதும் ஒரு பெயராக அமைந்து விளங்குகின்றது. முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கும் ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திகழ்வது பழனி. எனினும் தமிழகத்து திருத்தலங்களில் முதன்மை பெற்ற திருத்தலமாக பழனியே திகழ்ந்து வருகிறது.
முருகனின் முதற் படைவீடான திருப்பரங்குன்றம் முருகர் தெய்வானையை மணந்து கொண்ட திருத்தலம். இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் வியாழ பகவான் வணங்க முருகர் கோயில் கொண்ட திருத்தலம். நான்காம் படைவீடான சுவாமிமலை பரமனுக்கே முருகர் பிரணவப் பொருளை எடுத்துரைத்த திருத்தலம். ஐந்தாம் படைவீடான திருத்தணி சூரவதம் முடித்தமர்ந்த திருத்தலம். ஆறாம் படைவீடான பழமுதிர்ச்சோலை ஔவைக்கு முருகர் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று அறிவுறுத்திய திருத்தலம். இவ்வாறு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய திருத்தலங்கள் முருகர் தமக்காகவும் தம்மை வேண்டிய வணங்கிய குறிப்பிட்ட சிலர்க்காகவும் கோவில் கொண்ட திருத்தலங்களாக திகழ்கின்றன. ஆனால் பழனி திருத்தலம்தான் பக்தர்கள் எல்லோருக்குமாக எழுந்தருளிய ஒப்பற்ற திருத்தலமாக திகழ்கிறது. பழனிமலையில் முருகப்பெருமான் விரும்பி வந்து அமர்வதற்கு முன்பே அந்த மலையை அவர் தேர்வு செய்து வசப்படுத்திய வரலாறு அற்புதமானது. கைலாயத்திலிருந்து சிவகிரி, சக்திகிரி எனும் இரு புண்ணிய மலைகளை அகஸ்தியர் பூலோகம் கொண்டு வர விரும்பினார். அகஸ்தியரின் விருப்பத்தை ஏற்று சிவபெருமானும் அம்மலைகளை அகஸ்தியருக்கு வழங்கினார். இவ்விரு மலைகளையும் அகஸ்தியர் வாழும் பொதிகை மலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் பணியை இடும்பனிடம் வழங்கினார் அகஸ்தியர். இடும்பனும் சிவகிரி, சக்திகிரி எனும் இரு மலைகளை காவடியாக கட்டிக்கொண்டு தன் தோளில் தூக்கிக் கொண்டு திரு ஆவினன்குடிக்கு வந்தான். இடும்பனுக்கு பசியும் தாகமும் உண்டாக களைப்பினால் அவ்விரு மலைகளையும் இறக்கி வைத்து ஓய்வெடுத்துக் கொண்டான். அப்பொழுது முருகப்பெருமான் ஒரு மானிட சிறுவனாய் வந்து சிவகிரியில் ஒரு குராமரத்தின் மேல் ஏறி குதித்து விளையாடலானார். பசியாறிய களைப்பு நீங்கிய இடும்பன் மறுபடியும் மலைக்காவடியை தூக்க முயன்றபோது அவனால் தூக்க முடியவில்லை. என்ன காரணம் என்று திகைத்த இடும்பன் குராமரத்தில் குதித்து விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனைக் கண்டான். அடே சிறுவா, கீழே இறங்கு என்று அதட்டினான் இடும்பன். நான் இறங்க மாட்டேன், உனக்கு பலம் இருந்தால் மலையை தூக்கிக் கொண்டு போ என்று சிரித்தான் சிறுவன். இடும்பன் என்ன முயன்றும் காவடியை தூக்க முடியவில்லை. கோபம் கொண்ட இடும்பன் தன் கதாயுதத்தை சிறுவன் மேல் வீச, சிறுவனும் தன் வேலாயுதத்தால் இடும்பனின் கதையை பிளந்து அவன் மார்பையும் பிளந்தார். சாகும் தருவாயில் இடும்பன், ஓ குருநாதா, ஓ இடும்பி, நான் செத்தேன் என்று அலறியவாறு சாய்ந்தான். அவன் அலறலைக் கேட்டு அங்கு இடும்பனின் மனைவி இடும்பி விரைந்து வந்தாள். தன் கணவனைக் கொன்ற சிறுவன் சாதாரண சிறுவனாக இருக்க இயலாது, அவன் முருகப்பெருமானே என்று உணர்ந்த இடும்பி சிறுவனை பணிந்து தன் கணவனை உயிர்ப்பித்து தன் மாங்கல்யத்தை காக்குமாறு வேண்டினாள்.
அதே நேரம் அங்கு விரைந்து வந்த அகஸ்தியர், ஏ பாலகா, என் மலைகளையும் பறித்து என் இடும்பனையும் கொன்றுவிட்டாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறி சில விஷ குளிகைகளை சிறுவன் மேல் வீசினார். வாடை பட்டாலே உயிரை மாய்த்துவிடக்கூடிய விஷ குளிகைகளை சிறுவன் உண்டும் கூட அவனுக்கு ஒன்றும் நேரவில்லை. அதே சமயம் சிறுவன் தன் மேனி வியர்வையை உருட்டி ஒரு குளிகையாக்கி அகஸ்தியர் மேல் வீச அகஸ்தியர் பறந்து உருண்டார். முருகா சரணம், முருகா சரணம் என்று முறையிட்ட அகஸ்தியரை சிறுவன் காப்பாற்றி அகஸ்தியருக்கு தம் கோலத்தை காட்டி அருளினார். இடும்பனை உயிர் பெறச் செய்தார். அகஸ்தியரே, உமக்கு ஈசர் அருளிய மலைகள் எமக்கு உரியனாகட்டும். பின்னாட்களில் சிவகிரியில் கோவில் கொண்டு யாம் வையத்தை காத்து ரட்சிப்போம். தமிழ் உள்ளவரை உமது புகழும் இருக்கும். உமது சீடன் இடும்பன் எனக்காக இன்று குன்றுகளை காவடியாக கொண்டு வந்தது போல எமக்கு பிரியமானவற்றை காவடியாக கொண்டு வரும் பக்தர்களுக்கு யாம் வேண்டிய வரங்களை அளிப்போம். எம் சன்னிதானத்தில் இடும்பனுக்கும் ஓர் சந்நிதி உண்டு. எம் பக்தர்கள் இடும்பனையும் வழிபடுவார்களாக என்று முருகப்பெருமான் வரம் புரிந்தார். பின்னர் முருகர் பழம் காரணமாக பழனி வந்த வரலாற்றை நாம் அறிவோம். எனினும் முருகனே ஞானப்பழமானவன். அவன் தனக்கு பழம் கிட்டவில்லை என்று கோபம் கொண்டு பூவுலகத்திற்கு எழுந்தருளினான் என்பது தவறு. பழத்தை காரணமாக கொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் உய்வு நல்கவே பழனியில் எழுந்தருளினான் என்பதே நாம் நாம் தெரிந்துணர வேண்டிய உயர்கருத்தாகும். பிரணவப் பொருளை கூறும் சரவண அறிவாய் என வரும் பாடல்களால் உலக மக்களுக்கு தரிசனம் தந்து வரங்களை வழங்கவே முருகன் பழனிக்கு எழுந்தருளியுள்ளான் என்பது தெளிவாகிறது. இதே கருத்தை சங்கரதாச சுவாமிகள் அருளியுள்ள தண்டபாணி பதிகமும் வலியுறுத்துகிறது. உலக மக்களின் வினைகளை தீர்த்து காக்கவே முருகர் பழனிக்கு எழுந்தருளியுள்ளார். மற்றபடி மாந்தர்த்தம் மனக்குறையை நீக்கிடவல்ல முருகருக்கு ஏதும் மனக்குறை இருக்கவில்லை என்பதாக கூறும் பாடல்தான் ஞானப்பழத்தை பிழிந்து ரசம் அன்போடு என்பதாகும். பழனியில் ஆண்டிக்கோலம் பூண்டிருக்கும் முருகரின் கருணையோ கருணை. முருகர் தமக்கென்றும் வேண்டாதவர். தம்மிடமுள்ள எல்லாமும் பக்தர்களுக்கு உரிமையாக்கும் வான்கருணை பூண்டவர். அதை உணர்த்துவதே பழனி முருகரின் ஆண்டிக்கோலம். பக்தர்கள் எந்நேரமும் எந்த தடைகளும் இன்றி வந்து அவரை வணங்கிடும் பொருட்டே ஆண்டியாக திகழ்கிறார். அவருடைய ஆண்டிக்கோலத்தின் அருமை நலத்தை அறியாமல் சிலர் பழனிக்குச் சென்றால் ஆண்டிகோலத்தை தரிசித்து திரும்பக்கூடாது, அவ்வாறு திரும்பினால் கஷ்டங்களே உண்டாகும், முருகரின் ராஜ அலங்காரம் பார்த்த பிறகே வீடு திரும்ப வேண்டும் என்று கூறுவதுண்டு. அவர்கள் முருகரின் ஆண்டிக்கோல பெருமையை அறியாதவர்கள் என்பதை கீழ்வரும் பாடல் தெரிவிக்கிறது. ஆண்டி ஆண்டி என்றென்னை அலையா நிற்பர் மெய்யர் சிலர், ஆண்டிக்கோலத் தருமை நலம் அன்னார் முழுதும் அறிவாரோ?
முருகப்பெருமானின் வான்கருணை என்றும் வற்றாமல் பொழியக்கூடியது என்பதை இப்பாடல் நமக்கு தெரிவிக்கிறது. ஆகவே பழனிக்குச் சென்று வழிபடும் பக்தர்கள் ஆண்டிக்கோல தரிசனம் துன்பம் தருமோ என்று அஞ்ச வேண்டியதில்லை. முருகரை பழனியில் எக்கோலத்தில் தரிசித்தாலும் தரிசித்தவர்கள் எக்காலமும் வையத்தில் சகல சௌபாக்கியங்களும் அனுபவித்து பிறவிப்பிணி நீங்கி அவருடைய திருவடி பேற்றை பெறுவர் என்பதற்கு யாதொன்றும் ஐயமில்லை. காரணம், முருகப்பெருமானின் தாயார் மலைகளுக்கு அரசனான பர்வதராசனின் புத்திரியான பார்வதி. முருகப்பெருமானின் தந்தை பொருள்களுக்கெல்லாம் அதிபதியான குபேரனை தோழனாகக் கொண்ட சிவபெருமான். முருகனின் தாய்மாமன் கடல் வண்ணனும் கடல் மேல் வள்ளி கொண்டிருப்பவனுமாகிய பரந்தாமன். அவரின் அத்தையோ அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு தெய்வமான திருமகள். மூவுலகையும் ஆளக்கூடிய தேவேந்திரன் முருகருக்கு தெய்வானையை மணம் செய்தளித்த மாமன். இவ்வளவு சிறப்பிற்கும் செல்வத்திற்கும் அதிபதியான முருகப்பெருமான் ஆண்டிக்கோலம் பூண்டு பழனியில் கோயில் கொண்டு விளங்குவது உலக மாந்தரை உய்வித்தருளும் பொருட்டே என்பதை பொன்மயக் கிரிபெற்ற புதல்வியே அன்னையாம் பொருளுக்கோர் அதிபதி என்ற தண்டபாணி பதிக பாடல் நமக்கு அழகாக எடுத்துக் காட்டுகிறது. பிறவி பிணியோடு உடலுக்கு வரக்கூடிய பிணிகளை அகற்ற வல்லது பழனி மலையே ஆகும். பழனி மலையில் வீசிக்கொண்டிருக்கும் சஞ்சீவி காற்றின் மகிமையால் தீராத பிணிகள் யாவும் தீர்ந்துவிடும். பழனி மலைக்கு மேல் கோவில் கொண்டிருக்கும் தண்டபாணியின் மகிமையால் தீராத வினைகள் யாவும் தீர்ந்துவிடும். இத்தகைய பழனி முருகனின் நாமத்தை நாளும் படித்துருக வேண்டும். தாம் படித்து உருகாவிடின் படித்து உருகின்ற உயர் பக்தர்களின் திருவடிகளை பணிந்து தலைக்கு மேல் சூட்டிக் கொள்ள வேண்டும். பழனி முருகா பழனி முருகா என்றே அவன் நாமத்தை நாளும் ஜெபிக்க வேண்டும். பழனி முருகரின் பக்தர்களுக்கு அமுதளித்து அவ்வாறு அளிப்பதனால் வறுமை வருமாயின் அவ்வறுமையினை வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு பொருட்செல்வத்தினும் மேம்பட்ட பழனி முருகனின் அருட்செல்வமே வேண்டுமென விம்மி விம்மி பரமானந்தம் மேற்கொள்ள துடிக்காத பதைக்காத நெஞ்சங்களுக்கு உய்வே இல்லை என்பதைத்தான் அருணகிரிநாதர் தம் கந்தர் அலங்கார நூலில் படிக்கின்றலை பழனி திருநாமம் படிப்பவர்த்தால் முடிக்கின்றலை முருகா என்கிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றலை பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றலை நெஞ்சமே தஞ்சமேது நமக்கினியே என்று பாடியிருக்கிறார். பழனி முருகனை போற்றிடுவோம், பல வினைகள் யாவையும் மாற்றிடுவோம். நன்றி.